நல்ல ஞாபகம் இருக்கட்டும், இது ஏன் சமஸ்தானம்.
கும்மிருட்டில் குடல் கிழித்து குன்றில் ஏழும் பெண்மொழியே கோபம் கொண்டு.
கேளு, ஏழேழு தலைமுறையா நம்ம ஊரை காப்பது உன் திருவருள் தாயி. அம்மா இம்மண்ணே அவள் உசுறு அணு அணு அவள் அசைவு அவளே நிஜ சக்தியோ. ஆயிரம் கண்ணுடையா நிலையாக இங்கு நின்னதாலே ஆனதம்மா நம்ம ஊரு தேவிபுரம், தேவிபுரம்.
முன்ன ஒரு காலத்துல மூதையறிந்தவ மதில மீனாட்சி தரிசனமாய் காட்சியும் தந்தாள். மாயவளை எங்களோட மண்ணாள வாரும் அம்மா, வருத்தமெல்லாம் அறுத்து போட வாருமே என்றார். அட செந்தனலா கொதிக்கிறவ சந்தனமா குளிந்தபடி இதோ நான் வந்தேனப்பா என்றாளே. மகனே நீ முன்னடக்க மாதானா பின்னடப்பே, திரும்பி பார்க்க கூடாதென சொன்னாளே. ஒப்புக்கொண்டார் பெரியவர், முந்தி முந்தி நடந்தவர். தாளம் போட்ட தாயின் சலங்க சத்தம் நின்ற போதிலே வாக்கு தவறி திரும்பி பார்க்க சிலையானாளாத்தாளே. யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தை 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 நமோ நமஹ. திரும்பி பார்த்த காரணத்தால் சிலையாக ஆனாயோ, எல்லையிலே நின்றாயோ முதியவர் கேட்டார். அதனால் நான் நிக்கலப்பா, அர்த்தம் உண்டு கேட்டுக்கப்பா, சிலையாக ஆன கதை மாறியும் சொன்னாள். இந்த நிலத்தினிலே அசுரபலம் குடியிருக்கு, அதை முடிக்க நின்று விட்டேன் புவனேஸ்வரி வடிவிலே. நீ எனக்கு கோயில் கட்டி திருவிழாவை கொண்டாட மக்களை காத்து ரட்சிப்பேனே என்றாளே. கட்டினார் கோயில் ஒண்ணு, வைத்தாரே சிலையும் இங்கே. அந்த சணந்தொடங்கி பக்தர் கூட்டம் பரவசமாய் குவிஞ்சது. இந்த தேவி புறத்து மகிமை உலக நாடெல்லாம் அறிஞ்சது.